Karur T Sellandipalayam அருள்மிகு ஸ்ரீ Bhagwati Amman ஆலயத்தில் சித்திரை மாத அமாவாசையை முன்னிட்டு சுவாமிக்கு சிறப்பு abhishekam மற்றும் அலங்காரம். சித்திரை மாதத்தை முன்னிட்டு பல்வேறு அம்மன் ஆலயங்களில் சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்ற ஒரு நிலையில் karur மாநகராட்சிக்கு உட்பட்ட டி செல்லாண்டிபாளையம் Bhagwati Amman ஆலயத்தில் சித்திரை மாத அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு abhishekam நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து பகவதி அம்மனுக்கு எண்ணெய் காப்பு சாற்றி பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், நெய், இளநீர், எலுமிச்சை சாறு, திருமஞ்சள், மஞ்சள், சந்தனம், அபிஷேக பொடி, அரிசி மாவு, பன்னீர், விபூதி உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு abhishekam நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து ஆலயத்தின் சிவாச்சாரியார் ஸ்ரீ பகவதி அம்மனுக்கு பட்டாடை உடுத்தி வண்ண மாலைகள் அணிவித்த பிறகு சுவாமிக்கு உதிரி பூக்களால் நாமாவரிகள் கூறினார். அதைத் தொடர்ந்து தூய தீபங்கள் காட்டப்பட்டு நெய்வேத்தியம் சமர்ப்பிக்கப்பட்டு பஞ்சகற்பூர ஆலாத்தியுடன் மகா தீபாராதனை நடைபெற்றது. karur டி செல்லாண்டிபாளையம் அருள்மிகு ஸ்ரீ Bhagwati Amman ஆலயத்தில் நடைபெற்ற அமாவாசை சிறப்பு அபிஷேக நிகழ்ச்சியை காண ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய நிர்வாகிகள் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர்.
श्रीवत्सस्य मायुष्य आरोग्यशोभमानं यजेः धान्यं धनं पशुं पशुपत्रागं वत्सरं दीर्घमायुः शतमानं भवति शताय पुरुषेन्द्रियः।
கண்டுபிடிங்க, வாங்குறப்ப அங்கே போய் என்ன?